டெல்லியில் பிடிபட்ட 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தேசிய போதைப் பொருள் தடுப்பு முகமை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் உட்பட 5 பேரை தேசிய போதைப் பொருள் தடுப்பு முகமை அதிகாரிகள் கைது செய்து திகார் சிறையில் அடைத்துள்ளார்கள். இந்த வழக்கின் அடிப்படையில் ஜாஃபர் சாதிக் உடன் நெருக்கமாக இருந்த அனைவருக்கும் தேசிய போதைப் பொருள் தடுப்பு முகமை சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தியதை அடுத்து தற்போது நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த குற்றப்பத்திரிகையில் வங்கி கணக்குகள், தடயவியல் துறை ஆவணங்கள் என மொத்தமாக 97 ஆவணங்கள் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கில் 42 பேர் சாட்சியங்களாக தேசிய போதைப் பொருள் தடுப்பு முகமை சேர்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் டெல்லியில் 50 கிலோ போதைப் பொருள் கடத்திய 3 பேர் கைதான போது ஜாஃபர் சாதிக் தனது 2 ஐபோன்களை நேப்பியர் பாலத்திற்கு அருகில் சென்று உடைத்து தூக்கி வீசியதாகவும், போதைப் பொருள் கடத்தல் மூலம் வரக்கூடிய பணத்தை ஜாஃபர் சாதிக் பீச் ஸ்டேஷனில் உள்ள பணம் மாற்றும் நிறுவனம் மூலமாக பணத்தை மாற்றி இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல கடந்த 2014ஆம் ஆண்டு முகமது முஸ்தபா என்பவர் மூலமாக ஜாஃபர் சாதிக் உடன் பழக்கம் ஏற்பட்டதாக இயக்குனர் அமீர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இறைவன் பெரியவன் என்ற படத்தில் ஜாஃபர் சாதிக் தயாரித்ததாகவும் இவருடன் இணைந்து ஒரு ப்ரமோஷன் நிறுவனம் ஆரம்பித்துள்ளதாகவும் இயக்குனர் அமீர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே திடீர் திருப்பமாக நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தி இருப்பதாக ஒப்புக்கொண்டதாக தேசிய போதைப் பொருள் தடுப்பு முகமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இந்த நிலையில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட 3 நபர்களுடன் ஜாஃபர் சாதிக் பேசியதாக சந்தேகத்தின் பெயரில் குரல் மாதிரி பதிவு செய்யப்பட்டு தடயவியல் சோதனைக்கு அனுப்பிய போது ஜாஃபர் சாதிக் 3 நபர்களுடன் பேசியதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக குற்றப்பத்திரிகை குறிப்பிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இந்த வழக்கில் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.